Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தினால் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லைங்களா? தொடர்ந்து நீங்கள் பார்த்து கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஒரு அப்பான்ஸ், அதாவது ஒரு காம்பவுண்டுக்குள்ளிருந்து உங்களோட கூட பேசி கொண்டிருக்கிறேன். ஒரு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 66வது சங்கீதம் 20ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாருங்க, இங்க வசனம் சொல்லுகிறது, என் ஜெபத்தை தள்ளாமலும். பிரியமானவர்களே, நம்ம எத்தனையோ நாட்கள் எத்தனையோ ஜெபங்களை கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜெபித்திருக்கிறோம். நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் தள்ளவில்லை. அவர் நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் கர்த்தர் பதில் தந்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எந்த ஜெபத்தையும் அவர் புறம்பே தள்ளலை பாருங்க. நாம் நினைக்கிறதற்கும் வேண்டுகிறதற்கும் ஜெபிக்கிறதற்கும் மேலான காரியங்களை செய்கிற தேவனாய் நம்முடைய தகப்பன் இருந்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாத ஒரு நேசர் நமக்கு இருக்கிறார். எத்தனையோ ஜெபம், உன் ஜெபத்தை அவர் தள்ள இல்லையா? உன் ஜெபத்துக்கெல்லாம் ஆண்டவர் பதில் கொடுத்தாரா? ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் ஆம் என்றும் ஆமென் என்று கர்த்தர் பதில் தந்து உன்னை ஆசீர்வதித்தாரா? அவர் ஆசீர்வதிக்கிற தேவன், ஜெபத்திற்கு பதில் தருகிற தேவன். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஜெபத்தை தள்ளாமலும் அவர் உங்களை புறக்கணிக்காமலும் இருந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதே போல பாருங்க, தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவருடைய கிருபை விட்டு விலக்கவே இல்லை. அவருடைய கிருபை விட்டு விலக்காம, உங்களை விட்டு அவருடைய கிருபை விலகாம இதுவரைக்கும் தாங்கி கர்த்தர் இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க. ஆண்டவரே, என் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டீங்க, உங்கள் கிருபையை என் மேலே பாராட்டுனீங்க, அதற்காக நன்றி என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நல்ல வேலையில் இந்த பிள்ளைகளுடைய ஆண்டவர் ஜெபத்தை தள்ளாமலும் உமது கிருபையை ஆண்டவர் அந்த பிள்ளைகள் விட்டு தள்ளாமலும் எடுத்துக்கொள்ளாமலும் இருந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி. கர்த்தருடைய நாமம் மையப்பட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தும், உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இந்த பிள்ளைகளுடைய ஜெபத்தை தள்ளாதீங்க, கிருபையை விட்டு விலக்காமல் எடுத்துக்கொள்ளாமல் இருந்து நடத்துங்க. ஆசீர்வதியை பொறுப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆமென்.